கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் நம்மேலே அவர் இறங்குகிற தேவனாயிருக்கிறார், மனதுருக்கம் உள்ள தேவனுமாயிருக்கிறார், நமக்கு நீதி செய்கிற தேவனுமாயிருக்கிறார். ஆகையினால அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களுக்காக காத்திருப்போம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் ஏற்ற வேளையிலே வந்து கிடைக்காத வேளையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சோர்வு வருகிறது. இவ்வளவு நாள் ஜெபித்து ஜெபித்து இன்னும் பலன் இல்லையே என்று சொல்லி அநேக வேளைகளிலே நாம் கவலையோடு காத்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை ஏற்ற வேளையிலே சுதந்திரிக்க முடியாதபடிக்கு நமக்குள்ளாக நம்முடைய அந்தரங்கத்தில் ஏதாவது பாவங்கள் ஒட்டி கொண்டிருக்குமாயுமே ஆனால் அது நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாய் காணப்படும். ஆகையினால கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் காத்திருப்பாராம்? நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நமக்குள்ளே இருக்கக்கூடிய தடையா இருக்கக்கூடிய அந்த பாவங்களை தேவ சமூகத்திலே அறிக்கையிட வேணும் என்று சொல்லி கர்த்தர் காத்திருக்கிறார். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரத்துல 15வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பி தேவ சமூகத்துல நாம் அறிக்கையிட்டு அவரோடு கூட ஒப்புரவாக வேணும் என்று சொல்லி கர்த்தர் காத்திருக்கிற தேவனா இருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறபடினால நம்மை ஆசீர்வதிக்கிற அவர் தேவன் தான். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பாவ தடைகள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு காணப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது, ஆவியில் நொறுங்குண்டு சிறுமைப்பட்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவரையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய நீதியை குறித்து நமக்குள்ளே ஒரு உணர்வு காணப்பட வேண்டும். பாவம் நமக்குள்ளே இருக்கிற பொழுது அதை குறித்து கர்த்தர் உணர்த்துகிற பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாய் நமக்கு எப்படியாகிலும் அவருடைய வேத வசனத்தின் வாயிலாக நம்மோடு கூட பேசி அவர் நமக்கு உணர்த்துவார். அப்பொழுது நாம் இருதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதபடிக்கு தேவ சமூகத்திலே நாம் அறிக்கையிட்டு அவரோடு கூட நாம் ஒப்புரவாக வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, தானியேல் தேவ சமூகத்திலே ஜனங்களுக்காக பாவ அறிக்கை செய்கிறார். எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீரும்படியான ஒரு 70 வருஷம் முடிகிற வேளையிலே தானியேல் தீர்க்கதரிசி அதை அறிந்து கொண்டு அவர் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் செய்கிற காரியம் இதுதான், ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே என்று சொல்லி அவரை போற்றி, அவரை உயர்த்தி, அவரை மகிமைப்படுத்தி, அது மாத்திரமல்ல, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளை உம்முடைய நியாயங்களை விட்டு அகன்று போனோம் என்று சொல்லி தன் ஜனத்தினுடைய பாவங்களை முதலாவது அவர் தேவ சமூகத்திலே அறிக்கையிடுகிறார். அறிக்கையிட்டு, ஆண்டவரே நீர் நீதி செய்கிற தேவன், எங்களுக்கு இறங்குகிற கர்த்தர், எங்கள் மேல் மனதுருகும்படி நீர் எழுந்திருக்கிற தேவன் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற நம்ம பார்க்கிறோம். தானியேல் செய்த அந்த ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் அது பிரியமானவன் என்று சொல்கிறார். அதுதான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது. அந்த ஜெபத்திற்காக தான் கர்த்தர் காத்திருக்கிறாரு. கர்த்தருடைய ஜனங்கள் பாவ அறிக்கை செய்து தேவனோடு ஒப்புரவாகி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் காத்திருக்கிற தேவனா இருக்கிறார். ஆகையினாலே நம்ம உணர்ந்து நமக்குள் என்ன தடைகள் இருக்கிறது என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்து தேவ சமூகத்திலே முதலாவது ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்பொழுது நாம் ஜெபித்தாலும் தேவ சமூகத்திலே மண்டியிட்டு நம்மிலே காணப்படுகிற குற்றங்கள், குறைவுகளை, பாவங்கள், அக்கிரமங்களை, மீட்டிமைகளை எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுத்து, இயேசு சுவாமி என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி முதலாவது பாவ அறிக்கை செய்து நாம் ஜெபிக்கிற பொழுது அடுத்து நம்ம செய்யக்கூடிய ஜெபங்கள், விண்ணப்பங்களுக்கு அது தடையில்லாம தேவ சமூகத்துல அது ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆகையினால நாம் இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், அறிக்கையிடாத பாவங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று சொல்லி நம்ம போராடி கொண்டே இருப்போம். நான் கர்த்தருடைய பிள்ளை தானே, எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி மனுஷங்களோட நம்ம போராடுவோம், பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருப்போம். ஆனா நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாம தாமதம் பண்ணி கொண்டே இருப்போம். ஆனா கர்த்தர் காத்திருக்கிறாரு, நமக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறாரு, நம்மை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறாரு. அப்பொழுது தேவ சமூகத்திலே என்னிடத்திலே காணப்படுற குற்றங்கள், குறைவுகளை கிருபையாய் மன்னியும் என்று சொல்லி நம்ம உணர்ந்து அறிக்கையிடுகிற பொழுது நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் உடனடியாக பதில் செய்கிற தேவன். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அது பாவம் செய்கிற யாரானாலும் சரி, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, பாவம் செய்தால் அது அவங்க அறிக்கையிட்டு மனம் திரும்பி அதை ரட்சிக்கப்படணும். அதுதான் கர்த்தர் நீதியுள்ள தேவன். அப்ப அந்த பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிப்படைந்தால் மாத்திரமே அவர்களுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரிக்க முடியும். ஆகையினால அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவ சமூகத்துல இப்படி அறிக்கையிட்டு தங்களை ஒப்புரவாக்கி கொண்டு அவருடைய நன்மைகளுக்காக காத்திருக்கிறவர்களை கர்த்தர் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் தடையாய் காணப்படுமானால் நீங்கள் இன்றைக்கு முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை நாம உயர்த்தி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் நீதியுள்ள தேவன் என்று சொல்லி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மிடத்திலே காணப்படுற குற்றங்கள் குறைவுகளை அறிக்கையிட்டு அவரோடு கூட ஒப்புரவாகி அதற்கு பிறகாக கர்த்தரை துதித்து உங்கள் விண்ணப்பங்களை வைப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ள தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, அப்பாமை துதிக்கிற உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் நீண்ட நாட்கள் காத்திருந்து இன்னும் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ஏன் ஏன் என்று சொல்லி ஒரு கேள்வியோடு இருப்பார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அவர்கள் உணர்ந்து ஏசப்பா தங்களிடத்தில் என்னென்ன குற்றங்கள் குறைகள் இருக்கிறதோ அதை உம்முடைய சமூகத்திலே முதலாவது அறிக்கையிடக்கூடிய ஒரு உணர்வுள்ள இருதயத்தை ஒவ்வொருக்கும் கொடுப்பீராக. அதை அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் ஒப்புரவாகி ஆண்டவரே அவர்கள் விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் தருவீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவர்கள் காத்திருக்கிற கிருபையை நீர் ஒவ்வொருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை ஏற்ற வேளையிலே சுதந்திரித்துக் கொண்டு கர்த்தர் நீதியுள்ள தேவன், கர்த்தர் எனக்கு இறங்கினார் என்று சொல்லி நல்ல செய்திகளை நல்ல சாட்சிகளை பகிரத்தக்கதாய் கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.